அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sethupathi Talks. நேற்றைய தினம் பார்த்தோம்னா கும்பகோணத்தில் கடைவீதி அருகே ஒரு அனைத்து கட்சி கூட்டமைப்புன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டமா இல்லை போராட்டமா இல்லை அவங்களுக்குள்ளேயே பாவம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க, எதுக்காக அந்த கூட்டம் போட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள், ஒரு சில கிறிஸ்துவ அமைப்புகள், அங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த பகுதியினுடைய நகர செயலாளர், அது போன்ற முக்கியமாக நம்ம வாயை வாடகைக்குட்டு பொழப்பு நடத்துவாங்களே நம்ம திராவிட கழகத்தை சார்ந்தவர், அவங்களும் அங்கே பேசியிருந்திருக்காங்க. அதில் ஒரு நபர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷ். அந்த ரமேஷ்ங்கிறவர் என்ன பேசுகிறாருன்னா, சொல்ல வாய் கூசுது, இருந்தாலும் நம்ம பேசி தான் ஆகணும், இதை தவிர்க்க முடியாது. இந்துக்கள் எல்லாமே வேசியின் மகன்கள், அவர்களெல்லாம் முறை தவறி பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அவனுக்கு தெரியும்னா வந்து மேற்கோள் காட்டி ஈவேரா நம்ம பெரியார் அவர்கள் 40 வருடத்திற்கு முன்பாக பொது மேடையில் பேசியிருக்காங்க, அவர் பேசினதான் மேற்கோள் காட்டி நான் பேசுகிறேன், அப்படி கைது செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அவரை தான் முதல்ல கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரே தண்ணியில் விளக்கம் கொடுத்துருக்காரு. சரி, ரைட்டு, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம கேவலமான பொழப்பை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாட்டில் 80% இருக்கும், 80% இருக்கும்னு சொல்கிறோம். ஆனால் ஒன்றுமே 1% கீழே இருக்கக்கூடிய இந்த திராவிட கழகத்தை சார்ந்த தீகா வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறவனைய இவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? காரணம் என்னன்னு பார்த்தோன்னா இந்துக்களிடையே ஒற்றுமை இல்லை, ஜாதிகளாக பிளவுபட்டு இருக்கிறோம். அதனால தான் இது போன்ற அவன் வேசியின் மகனா என்னன்னு தெரியல, அவன் நம்மளெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறான். இதற்கு காரணம் என்ன சிந்திச்சு பாருங்க. அதுவும் ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகளும் இருக்கு, கிறிஸ்துவ அமைப்புகளும் இருக்கு. இந்த இஸ்லாமிய கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு இதுதான் வேலையே. 25-30 வருடங்களுக்கு முன்பாக பழனி பாபா என்கின்ற ஒரு நபரை வைத்து இஸ்லாமிய அமைப்புகளும் கிறிஸ்துவ அமைப்புகளும் என்ன பண்றாங்க, அவங்கள ஊக்க வச்சு கண்டபடிக்க பேச வச்சாங்க இந்துக்களை பத்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரமணி அவர் பேசிட்டு வந்தார். இப்போ ஓசி சோறுன்னு சொல்லாமா இல்லை அங்கங்கே போய் கையேந்தக்கூடிய நம்ம சுபவின்னு சொல்லலாமான்னு தெரியல, அவரு இப்படித்தான் பேசுவார் இந்துக்களை. இதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு ஆளக்கூடிய திராவிட அரசாங்கம் தான். நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்ம ஐயா நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினே அவரே சொல்றாரு, இந்துக்களுடைய திருமண முறையை பாருங்களேன், அவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி சமஸ்கிருத மந்திரத்தை சொல்றாரு. இதுக்கு அவருக்கு தமிழை பார்த்து படிக்கிறதே சிரமம். படிக்கும் பொழுது எழுத்து பிழையா இருக்கா, நமக்கு நம்மளே கன்ஃபியூஸ் ஆயிரும். மதில் மேல் பூனையா இல்லை பூனை மேல் மதிலா அப்படிங்கிற அளவுக்கு அவர் தெளிவாக படிப்பார். அப்பேற்பட்டவருடைய வழித்தோன்றல்கள் தான் இவங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க? இதை நாம வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்னு கேட்டீங்கன்னா, அதே இடத்துல எங்க அகில பாரத இந்து மகாசபா சார்பாக நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தி பாருங்கள், கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தோ இல்லை நபிகள் நாயகின் வாழ்க்கை குறிப்பை குறித்தோ அவர் எந்த வயதுல எப்போ யார் யாரெல்லாம் திருமணம் பண்ணாங்கன்னு சொல்லி குறித்து நாங்கள் பேசினாலும் இல்லை ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்லை போராட்டமோ நடத்தினா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுவாங்க? உடனடியாக மத மோதல்களை தூண்டும் வகையில் பேசிவிட்டார்கள், அவர்களை உடனடியாக கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு பேசி எங்களுக்கு ஜூமோட்டோவா அவர்களை யாருமே வழக்கு கொடுக்க வேணாம். அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினே ஜூமோட்டோவா வழக்கு பதிவு செஞ்சு உடனடியாக பதிவு பண்ணி ஒரு குண்டாசுக்கு 2 வழக்கு போடுவாங்க. நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, எங்க அமைப்பின் மாநில பொதுச் செயலாளருக்கு இது குறித்து பல அச்சுறுத்தல்கள் ஏற்படும், நீ போய் வழக்கை வாபஸ் வாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வச்சு, அதனால குறிப்பாக இந்த காவல்துறையினர் அவருக்கு தக்க பாதுகாப்பு வழங்க வேண்டும் என இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இது தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டே இருக்குது. இப்போ பொன்முடி அவர்கள் அவர் அப்படித்தான் சொல்றாரு, இந்துக்களை கேவலமா பேசுறாங்க. எல்லாருமே கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் 40 வருடத்துக்கு முன்பாகவே அப்படித்தான் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன 40 வருடத்துக்கு முன்பாக? இப்ப 40 வருடத்துக்கு முன்பாக போக்சோ ஆக்ட் இருந்துச்சா? இல்ல. அன்னைக்கு 10 வயசு பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்தாங்க, கற்பழிச்சாங்கன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு அவ்வளவு பெரிய சட்டங்கள் இல்லை. இன்னைக்கு அந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுருச்சு. போக்சோங்கிற ஒரு ஆக்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதனால நாம இன்னைக்கு வந்து அந்த கடுமையான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதனால நாம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு பெரியார் பேசும் பொழுது இது போன்ற சட்டங்கள் இல்லை, அதனால அவர் வந்து நடமாடிட்டார். இன்னைக்கு நாங்க சட்டத்தை மதிக்கிறோம். கருப்பு சட்டைக்கும் காக்கி சட்டைக்கும் பயப்படவில்லை, நாங்கள் அவர்களை மதிக்கின்றோம். ஏன்? காவி கொடியை ஏந்தி கையில் ஏந்தி நாங்கள் நிற்பதால் இந்த தேசத்தை மதிக்கின்றோம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லியது போல தேசியமும் தெய்வீகமும் எங்களது இரு கண்கள் அவர் சொன்னார். இன்னைக்கு அதே போலதான் நாங்கள் காவியையும் காக்கி சட்டையும் இரு கண்களாக மதிக்கின்றோம். ஏன்னா எல்லா காக்கி சட்டையும் நாங்கள் சொல்லலை. அண்ணாமலை IPS இருக்கார் பார்த்தீங்களா, அது போன்ற காவல்துறைன்னு இன்னுமே இருக்காங்க, தமிழக காவல்துறையில் இருக்காங்க, அவர்களை மதிக்கின்றோம். அதனால தான் நாங்களும் இன்னைக்கு வந்து மரியாதையான பதிவுகளை போடுறோம். அவங்கள போல எங்களுக்கும் பேச தெரியும். இப்ப இஸ்லாமிய ஏற்றுக்கொள்பவன் மட்டும்தான் மனிதன், இஸ்லாமியன் கடவுளுக்கு பயந்து நடக்கணும்னு சொல்றாங்க. மற்றவங்க என்ன சொல்றானுங்க, காஃபிர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பா இஸ்லாமிக்கு எதிராகவே பேசிட்டாலே ஃபத்வா விதிச்சிடறானே, இத்தனை மணிக்குள்ள அவனை கொலை பண்ணணும்ட்டு. இதை நாம பேசணும்னு வைங்களேன், மத மோதல்களை தூண்டும் விதமா பேசணும்னு சொல்றானுங்க. அப்படித்தான் கிறிஸ்துவத்துல பார்த்தோம்னா அவர்கள் வணங்கக்கூடிய கடவுளை தவிர்த்து மற்ற கடவுள்கள் எல்லாமே சாத்தாங்கிறான். நாம வணங்கின பூஜை செய்த பொருட்களை, பூஜை செய்த பழங்களை அந்த குழந்தைகள் கொடுத்தா கூட வாங்கக்கூடாதுங்கிறான். அவ்வளவு கொடுமை இருக்கு. ஆனா நம்மளாம் அப்படியா? எல்லாத்தையுமே ஒரு இரு கடவுளா நினைச்சிட்டு அனைவருமே ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளா இருந்து நம்ம எல்லா கடவுளையும் கடவுளா நினைக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு இந்துக்கள் மனிதாபிமானத்தோட இருக்கோம். நாமளும் அவர்களை போல ஓரிரு கொள்கையை ஏற்று அவர்கள் எப்படி நம்ம கடவுளை ஏசுறாங்களோ அதே போல் நம்மளும் திட்டணும்னு வைங்களேன், இந்த நாடு என்ன சிந்திச்சு பாருங்க. தயவு செய்து இந்த ரமேஷ் என்கின்றவன் பெயரில் உடனடியாக வழக்கு பதிவு செய்து, ஜூமோட்டோவாக வழக்கு பதிவு செய்து அவனுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தருணத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து இயக்கங்கள் சார்பாக நாங்கள் கடுமையான ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுப்போம் சொல்லி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.